ஹாய் ஆல், எல்லாருக்குமே வணக்கம். எல்லாருமே சிறப்பாக பொங்கல் கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து பொங்கல் அன்னைக்கு எடுத்த வீடியோ தான். எப்போவுமே ஊருக்கு வந்தோம் அப்படின்னா வெளியில் அதிகமாக எங்கேயும் போகிறதில்ல. அதனால் இந்த டைம் வந்து திருச்செங்கோடு மலைக்கு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தோம். அதனால் காலையில் நேரமாக வந்து புறப்படலான்னு பார்த்தோம் அப்படின்னா லேட் ஆகிடுச்சு. வீட்டிலேருந்து ஒன்பது மணிக்கு வந்து புறப்பட்டு வந்தோம். வீட்டிலேருந்து ஆர்டிஎம்டி வரைக்கும் வந்து பைக்கில் வந்திருந்தோம். அப்புறம் பைக் வந்து ஸ்டாண்டில் போட்டுட்டு அங்கேருந்து பஸ் ஏறிட்டோம் திருச்செங்கோடுக்கு. கரெக்டாக லெவன் ஃபிஃப்டீனுக்கு வந்து கொண்டு வந்து விட்டுருந்தாங்க. அங்கேருந்து நம்ம கோயிலுக்கு போகணும், சிவன் அர்த்தநாரீஸ்வரன் கோயிலுக்கு போகணும் அப்படின்னா வந்து ஸ்பெஷல் பஸ் தான் இருக்குது. இந்த மாதிரி ஒயிட் கலரில் இருக்கும், அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரன் திருக்கோயில் பேருந்து அப்படின்னு எழுதியிருப்பாங்க. அந்த பஸ்ஸில் ஏறத்துக்கு முன்னாடி அங்கேயே வந்து பஸ் ஸ்டாண்ட்லேயே நம்ம டிக்கெட் எடுத்துக்கணும். டிக்கெட் எடுத்ததுக்கு அப்புறம் நம்ம பஸ்ஸில் ஏறிக்கணும். திருச்செங்கோடு மலையை சுற்றி வரதுக்கு ஒரு பத்து நிமிஷம் தான் ஆகும் பஸ்ஸில் வரத்துக்கு.
பைக் இருந்துச்சு அப்படின்னா பைக்கில் ஈஸியாக போயிடலாம், ஃபைவ் மினிட்ஸ் தான் ஆகும். கோவிலில் மூலவர் யார் அப்படின்னா அர்த்தநாரீஸ்வரர் தான். இந்த கோவில் வந்து நாமக்கல் மாவட்டத்தில் வந்து இருக்குது. இது வந்து அடிவாரத்துலேருந்து நம்ம போகிறதுக்கு பத்து நிமிஷம் தான் ஆகும். இந்த கோவிலில் வந்து அர்த்தநாரீஸ்வரர் வந்து சிவபெருமான் பார்வதி தேவியோட பாதி பாதியாக இணைந்த அர்த்தநாரீஸ்வரர் வடிவத்தில் வந்து காட்சியளிப்பார். இது வந்து சிவசக்தியோட ஐக்கியத்தோட வடிவம்னே சொல்லுவாங்க.
இந்த கோயிலை பற்றி சிறப்பாக சொல்லணும் அப்படின்னா கொங்கு நாட்டு பாடல் பெற்ற ஏழு தலங்களில் அர்த்தநாரீஸ்வரர் கோவிலும் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. அர்த்தநாரீஸ்வரர் கோவில் வந்து மலையிலிருந்து பார்த்தோம் அப்படின்னா சங்ககிரி மலை, சேலம் கஞ்சமலை, ஏற்காடு, கொல்லிமலை இது எல்லாமே நமக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் சேலம் டு திருச்செங்கோடு ரோடு வழியாக போகும்போதும் ட்ரெயின் போகும்போதுமே வந்து அர்த்தநாரீஸ்வரர் கோவிலோட மலை வந்து சுமார் ஒரு நாற்பது கிலோமீட்டர் தொலைவுக்கு தெரியும்னு சொல்லுவாங்க. வேறு எங்குமே இல்லாத வகையில் அர்த்தநாரீஸ்வரர் கோவில் மலை நான்கு திசையாகவும் வந்து நான்கு வித தோற்றத்தில் வந்து காணப்படுறது ஒரு சிறப்புன்னு சொல்லப்படுது. ஒரு புறம் வந்து கைலாய மலை போலவும், இன்னொரு சைடு வந்து ஆண் படுத்திருக்கிற மாதிரி ஒரு தோற்றமும், இன்னொரு சைடு வந்து பெண் படுத்திருக்கிற மாதிரி ஒரு தோற்றமும், இன்னொரு புறம் வந்து நந்தி மாதிரியும் காட்சியளிக்கிறதா வந்து விசேஷமாக இருக்குது. இந்த கோயிலை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா நிறைய விதமான சிறப்புகளே இருக்குது. அதில் ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதுவும் இல்லாத பண்டை தமிழ் நூலான தேவாரம், திருவாசகம், பெரிய புராணம், திருப்புகழ், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம் இந்த நூல் எல்லாமே வந்து இத்தலத்தோட குறிப்புகள் வந்து இடம்பெற்றிருக்கும். அர்த்தநாரீஸ்வரரை வணங்கணும் அப்படின்னா நம்மளோட குடும்ப பிரச்சனைகள் தீர்ந்து கணவன் மனைவியிடையே உள்ள பிரச்சனைகள் தீருங்கிறது நம்பிக்கையாக வருது. இதனால் குடும்ப பிரச்சனை இருக்கிறவங்க வந்து அர்த்தநாரீஸ்வரரை வந்து வணங்குவாங்க. பல்வேறு சிறப்புகள் பெற்று விளங்கி வரும் இந்த கோயில் வந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே தோன்றியதாக சொல்கிறாங்க. இந்த கோயிலில் வந்து மாதந்தோறுமே திருவிழாக்கள் வந்து நடைபெறுது. வைகாசி மாதத்தில் நடைபெறும் தேர் திருவிழா ரொம்பவே பிரபலமாக வந்து கொண்டாடப்படுறாங்க. இந்த விழாவில் நாமக்கல் மாவட்டம் மட்டும் இல்லாமல் சேலம், ஈரோடு, கரூர், திருப்பூர், கோவை இந்த மாதிரி பல மாவட்டங்கள்ல இருந்து பக்தர்கள் வந்து எல் அதிக அளவில் வந்து கலந்துக்கிட்டு அர்த்தநாரீஸ்வரரை வந்து தரிசனம் செய்வாங்க. எங்களுக்கு வந்து ஒரு பாக்கியம் கிடச்சிருக்கு, பொங்கல் அன்னைக்கு வந்து இந்த கோயிலில் போயிட்டு தரிசனம் செய்யணும் அப்படின்னு. அதனால் வந்து அமைஞ்சதுனால நாங்கள் வந்து கோயிலுக்கு போயிட்டோம்.
பஸ் வந்து மேலே கொண்டு வந்து விட்டுருச்சு சீக்கிரமாகவே. அதுக்கப்புறம் இங்கே வந்து லைன் நிறைய லைன் இருந்தது. ஒரு அஞ்சு ஆறு லைன் வந்து இருந்தது. இதுக்கப்புறம் தான் வந்து நம்ம சாமியை வந்து தரிசனம் செய்ய முடியும். ஒரு ஒரு லைனாக பாஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சாமியை பார்க்க முடிஞ்சுது. அதுவும் இந்த குழந்தைங்கள்லாம் வச்சுட்டு பார்க்குறது ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. எங்கள் பாப்பாலாம் வந்து அழ ஆரம்பிச்சிட்டா. அதுக்கப்புறம் வெயிட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் நேரம் அபிஷேகம் பண்ணியிருந்தாங்க சுவாமிக்கு. அபிஷேகம் பண்ணாங்க. அதனால் அந்த டைமில் வந்து கீழெல்லாம் கொஞ்சம் உட்கார வச்சுட்டு பாப்பா சமாதானப்படுத்தி அதுக்கப்புறம் கூட்டிகிட்டு போகிறதுக்குள்ளே கொஞ்சம் நேரமே ஆயிடுச்சு. அஞ்சு ஆறு லைன் வந்து பாஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து உள்ளே போயிருந்தோம். அதுக்கே வந்து ஒன்றரை மணி நேரம் மேலே ஆயிடுச்சு. நியர் டூ ஹவர்ஸ் ஆயிடுச்சு. இந்த கோயிலில் முருகப்பெருமானுக்கு அப்படின்னே வந்து தனியாக ஒரு சன்னதி இருக்குது. அது என்னென்னா செங்கோட்டு வேலவர் சன்னதின்னு சொல்லுவாங்க. அங்கே தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம அர்த்தநாரீஸ்வரர் வந்து வந்து வணங்கணும். அந்த மாதிரி தான் லைன் போயிருந்துச்சு. முருகப்பெருமானை வணங்கிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த பக்கம் அர்த்தநாரீஸ்வரர் வணங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வெளியே வந்துக்கலாம். தை ஒன்று பொங்கல் அப்படிங்கிறனால வந்து இங்கே சாப்பாடு போட்டிருந்தாங்க. அன்னதான சாப்பாடுன்னு சொல்லலாம். எவ்வளோ வேணும்னாலும் வந்து நம்ம வாங்கி சாப்பிட்டுக்கலாம். தயிர் சாதம் தனியாக இருந்தது. அது இல்லாமல் சாம்பார் ரைஸு, ஒயிட் ரைஸு, பொரியல், சக்கரை பொங்கல் இந்த மாதிரி எல்லாமே கொடுத்துருந்தாங்க. பக்தர்கள் வந்து எவ்வளோ பேர் வந்து வந்திருந்தாங்க. அன்னைக்கு தை ஒன்றுங்கனாலே வந்து காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் வந்து கோவில் நட சாத்தவே இல்லை. எப்போவுமே வந்து ஓப்பனிங் டைம் வந்து காலையிலேருந்து மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும் தான் இருக்கும். டூ ஹவர்ஸ் வந்து அதில் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருவாங்க. அப்புறம் ஈவினிங் போல் தான் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. ஆனால் அந்த தை ஒன்று அன்னைக்கு மட்டும் கரெக்டாக வந்து பொங்கல் அன்னைக்கு ஃபுல் டே வந்து ஓப்பன்லேயே தான் இருந்துச்சு. அதனால் ஃபுல் டே அன்னதானமும் வந்து போட்டிருந்தாங்க. நாங்கள் அதை வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கீழே வந்துட்டோம். கீழே வந்துட்டு இந்த பக்கம் எல்லா சாமியுமே இருக்கும். இந்த மாதிரி ஸ்டாச்சு மாதிரி இது எல்லா சாமியும் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒன் பை ஒன்னாக கும்பிட்டுட்டு அப்புறம் வெளியே வந்துட்டோம். வெளியில் வந்துட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக வந்து ஃப்ரீயாக கும்பிட்டுறலாம். வந்து அவ்வளோ ரஷ்ஷு கூட்டம் இல்லை. உள்ளே மட்டும்தான் வந்து லைன் போயிட்டு பா ஒவ்வொரு லைனாக பாஸ் பண்ணிவிட்டு நம்ம சாமி பார்க்கறது ரொம்ப லேட்டானுச்சு. வெளியிலலாம் வந்து அவ்வளோ ஈஸியாகவே இருந்தது. அதுவே பண்டிகை இல்லாமல் மற்ற டைம் வந்திருந்தோம் அப்படின்னா வந்து ஈஸியாக வந்து சாமி தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம வந்திருப்போம். அது பொங்கல்னால வந்து ரொம்பவே கூட்டமாக இருந்தது. அதனால தான் வந்து கொஞ்சம் லேட்டே ஆயிடுச்சு. இந்த கோவிலுக்கு வந்தோம் அப்படின்னா எல்லா சாமியுமே வந்து வணங்கிடலாம். ஏன்னா எல்லா கடவுளுமே இந்த கோவிலில் இருக்காங்க. பெருமாள், விநாயகர், முருகப்பெருமான், சிவன், பார்வதி எல்லாரையுமே வந்து இந்த கோவிலில் வந்து வணங்கிடலாம். எப்போவுமே சிவனை பார்க்கறதுக்கு வந்து சிவன் வந்து அழைக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எந்த கடவுள் நம்ம கும்பிடணும் அப்படின்னாலும் வந்து அவங்க கூப்பிடாம வந்து நம்மளால் வர முடியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அதனால் நம்ம கடவுள் நினச்சா மட்டும்தான் நம்மளால் வந்து கோயிலுக்கே வந்து போக முடியுது. நம்ம வந்து சா எல்லாரும் வந்து ஒன்று சேர்ந்து போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணி போக முடியுது. கோயிலுக்கு வந்து யார் வேணும்னாலும் வரலாம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி இங்கே வந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு மனசுக்கு வந்து நிறைவாகவும் ஒரு நல்ல பாசிட்டிவ் ஃபீலு வைபு வந்து கிடைக்கும். கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை இல்லாதவங்க, குடும்பத்தில் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி இந்த கோயிலுக்கு வந்து நம்ம வழிபடும் போது கண்டிப்பாக வந்து அது மாற்றம் நடக்கும்னு சொல்கிறாங்க. எல்லாத்தையும் விட இந்த கோவிலில் ரொம்ப விசேஷமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவிலோட சிற்பங்கள் தான். இந்த திருச்செங்கோடு மலைக்கோயில் சிற்பங்கள் அப்படின்னாவே வந்து ஒரு தனித்துவமான அர்த்தநாரீஸ்வரர் வடிவம், குதிரை, யாழி தாங்கிய ஒற்றை கற்தூண்கள், அதுக்கப்புறம் அறுபத்தி மூணு நாயன்மார் சிலைகள், இது எல்லாமே ரொம்ப விசேஷம்னே சொல்லலாம். ஒரு தனித்துவமான வடிவம்னே சொல்ல முடியும். அதுக்கப்புறம் செங்கோட்டு வேலவர் சன்னதி இருக்கு இல்லையா, அதுக்கு முன்னாடி இருக்க வீரபத்ரர் சிற்பம், நாகசிலை, இந்த மாதிரி பலவிதமான கலை பொக்கிஷங்களை வந்து இந்த கோயிலில் இருக்க சிற்பங்கள்லாம் வந்து கொண்டிருக்கு. இது எல்லாமே தமிழக சிற்பக்கலைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டுனே சொல்லலாம். அவ்வளோதான். கடைசியாக வந்து கொடிமரத்தை கும்பிட்டுட்டு கீழே வந்துட்டு டிக்கெட் எடுத்துகிட்டு பஸ்ஸில் வந்து கிளம்பிட்டோம். பஸ் வந்து உடனுக்குடனே இருந்துச்சு. திருச்செங்கோடு மலையிலேருந்து அடிவாரத்துக்கு வரத்துக்கு வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஏழு நிமிஷம் தான் ஆச்சு. ஈவினிங் போல் ஒரு மூன்றரை மணிக்கு வந்து நாங்கள் திருச்செங்கோடு பஸ் ஸ்டாண்ட் வந்து ரீச் பண்ணோம். அங்கேருந்து வந்து ஆர்டிஎம்டி வரத்துக்கு ஃபோர் ஓ கிளாக் ஆகிடுச்சு. கரெக்டாக ஆஃப் அன் ஹவரில் வந்து கொண்டு வந்து விட்டுருச்சு. ஆர்டிஎம்டியில் வந்து பைக்லாம் வந்து ஸ்டாண்ட் போட்டிருந்தோம். அதனால் திரும்ப பைக்கை வந்து எடுத்துகிட்டு அங்கேருந்து வரத்துக்கு வந்து ஒரு அரை மணி நேரம் ஆகிடுச்சு. இவ்வளோ தான் வந்து என்னால் வீடியோ எடுக்க முடிஞ்சது. எவ்வளோ எடுத்திருக்கனோ அதை மட்டும் தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இதுக்கு மேலே வந்து நான் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கூட எடுக்கலை, எடுக்கவும் முடியல. ஏன்னா ஃபுல்லாக கூட்டமாக இருந்தது. குழந்தைங்கள வச்சுட்டு பாப்பாவும் வந்து அழுந்துகிட்டே இருந்தாலும் அதனால் எடுக்க முடியல. வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.